வண்டி ஓட்டும்போது இந்த சின்ன இடத்துல நம்ம எப்போவுமே கவனமாக போகணுங்க. நான் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக தான் இந்த இடத்துல வந்துட்டு அவங்க சொன்னாலும் வாங்க வாங்கன்னு அவங்க சொன்னாலும் லெஃப்ட்டு ரைட்டு எல்லாத்துலேயுமே நான் சரியாக பார்த்துட்டு தான் போனேன். நீங்களும் இது மாதிரி சின்ன இடமா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தயவு செஞ்சு அப்படியே போகாதீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு முன்னாடி ஒரு i10 car தான் போச்சு. நம்மளது ஃப்ரான்ஸ் வந்துட்டு ஸோ டெல்டா ப்ளஸ் வண்டி பெருசு, i10 விட ரொம்ப ரொம்ப பெருசு நம்ம வண்டி. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த காரையே வந்துட்டு சரியாக அதுக்குள்ளே வந்துட்டு போக முடியாமல் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே முன்னாடி இருக்கவங்க வாங்க வாங்கன்னு சொல்லவும் அவர் அப்படியே போயிட்டார். அப்படியே போனதுனால சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வந்துட்டு அந்த ஜீப்பு நின்றுது பார்த்தீங்களா, அந்த ஜீப்லேருந்து கம்பி சைடில் வந்து கீறிடுச்சு. அதுக்குள்ளே அந்த வண்டி சண்டை போட்டுட்டு வேகமாக கிளம்பிட்டாங்க, அந்த ஊருக்காரர் தான் போல். இந்த மாதிரி ரூரல் ஏரியாவுக்குள்ளே போகிறீங்கன்னா ஒத்தடி பாதை தாங்க அதிகமாக வரும். ஒத்தடி பாதையில் எப்போவுமே சரி, அதாவது சிங்கிள் ரோடு, இந்த சிங்கிள் ரோடில் எப்போவுமே நம்ம கவனமாக தான் போகணும். வண்டி வருது அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட்டு இறங்க முடிஞ்சுதுன்னா இறங்குங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அப்படியே நீங்கள் வண்டியை ஸ்லோ பண்ணி பொறுமையாக நீங்கள் வண்டியை மூவ் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வரக்குள்ள எனக்கு ஒரு வண்டி ரொம்ப வேகமாக, அவங்களுக்கு வந்துட்டு தெரியல அந்த ரோட்டில் எப்படி ஓட்டுன்னு கூட, வேகமாக வந்து டக்குன்னு கீழே இறங்குனாரு. அந்த ரோடு சைடில் வெள்ளை கலர் லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கார்னரில் பட்டு டயர் ஒரு ஸ்லிப் ஆகிடுச்சு. கொஞ்சம்தான் அவர் அந்தாண்ட வயக்காட்டுக்குள்ளே இறங்கியிருப்பார். அதனால் தயவு செய்து காரை ஓட்டும்போது, அதுவும் ரூரல் ஏரியாவில் கிராமப்புறங்களில் நீங்கள் ஒத்தடி பாதை சிங்கிள் ரோட்டில் ஓட்டுறீங்கன்னா பொறுமையாக போங்க, ரொம்ப வேகமாக போகாதீங்க. உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, அந்த இடத்துல வண்டி போகும் போகாது அப்படின்றது தெரியலனா தயவு செஞ்சு வண்டியை ஸ்லோ பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓரங்கட்டி போயிடுவாங்க. நானும் சில டைம் இதில் ஓட்டக்குள்ள எனக்கு ஃபஸ்ட் டைம் ஓட்டக்குள்ளலாம் தெரியாது, அதிகமாக போக போக தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் ஸ்லோ பண்ணிவிடுங்க. வேகமாக அதை கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி போகாதீங்க. சின்னதாக ஒரு கிராக் பண்ணிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்டேரிங் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க நம்மளுடைய கார் கார் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள்.